வணக்கம் மக்களே, இந்த வீடியோவில் எதை பற்றி பேச போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு இரண்டு கட்சியை பற்றி இரண்டு டாபிக் பற்றி பேச போகிறோம். ஒன்று தவெகவை பற்றி, இன்னொன்று திமுக பற்றியும் பேச போகிறோம். தவெக பற்றி என்ன பேச போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, திருச்சி அந்த அரியலூரில் நடந்த பொதுக்கூட்டங்களில் ஏகப்பட்ட குளறுபடிகள், ஏகப்பட்ட விமர்சனங்கள் வந்துச்சு இல்லைங்களா? அதை பற்றியும் அவர் பார்த்தீங்கன்னா தவெக ரசிகர்களாகிய தொண்டர்களுக்கு தவெக பார்த்தீங்கன்னா நிறைய நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன் அறிவுரை வழங்கியிருக்கு. அது என்னென்னங்கிறத பற்றியும், திமுக இப்போ தவெக வந்து எவ்வளோ பெரிய கூட்டத்தை கூட்டுறாங்க, நாம் கூட்டத்தை கூட்டி நம்மளுடைய வீட்டை காமிக்கணும்ல அப்படின்னு சொல்லிட்டு கரூரில் ஒரு முப்பெரும் விழா அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று நடத்திருக்காங்க. அது ஒருவேளை வெற்றி அடைஞ்சுதா இல்லை வெற்றி அடைஞ்சதுமே அப்படி பிம்பத்தை காட்டுறாங்களா அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் ரொம்ப விரிவாக பார்த்துருவோம். இந்த வீடியோ நான் அப்லோட் பண்ணும்போது விஜய் அவர்கள் நாகை கூட்டத்தை முடிச்சிருப்பார். அது நல்லா முடிச்சிருப்பாரா என்னங்கிறது அதை பார்த்தா தான் தெரியும். இந்த வீடியோ வீடியோ அப்லோட் ஆகும்போது அதை பற்றி நம்மளால் இந்த வீடியோவில் பேச முடியாது. இன்னும் ரெண்டு நாள் இருக்குது. முதல்ல தவெக பற்றி பேசுகிறோம். தவெக வந்து கோர்ட்டுக்கு போயிட்டு எங்களுக்கு வந்து காவல்துறை நிறைய கட்டுப்பாடுகள் விதிக்கிறாங்க, ஊறப்பட்ட கட்டுப்பாடு. இப்போ நிறைய கட்சிகள் வந்து கூட்டத்துக்கு போகுதுன்னா அவங்களுக்கு விதிக்கிற கட்டுப்பாடுகளை விட எங்களுக்கு வந்து அதிகமாக கட்டுப்பாடுகள் விதிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கோர்ட்டுக்கு போயிட்டாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா காவல்துறை தரப்பு என்ன சொல்லிட்டாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இருபத்தி மூணு கட்டுப்பாடுக்கு மேல் விதித்திருந்தும் ஒன்று கூட சரியாக அவங்க வந்து பின்பற்றலை. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், திருச்சி ஏர்போர்ட்லேருந்து அவர் இப்போ பிரச்சாரம் பண்ணுற போகிற வரைக்கும் இடம் இடம் வரைக்கும் பொது சொத்துக்கள் ஏக ஏகப்பட்டது சேதம் பண்ணிட்டாங்க அப்படிங்கிற மாரி காவல்துறை தரப்பு அவங்களுடைய வாதத்தை வச்சுட்டாங்க. நீதிபதி இவங்களோட இருதரப்பு வாதத்தையும் கேட்டுட்டு எல்லா கட்சிக்கும் எந்த அளவுக்கு கட்டுப்பாடுகள் கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு சமரசமான கட்டுப்பாடு தாவேக்காவுக்கும் கொடுக்கணும்னு சொல்லிட்டாங்க. இருந்தாலும் தவெகவை பார்த்து நீதிபதிகள் நீதிமன்றம் சரமாரியான நிறைய கேள்விகள் எழுப்பியிருக்காங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா, விஜய் அவர்களை பற்றி தவெக தலைவர் விஜய் அவர்களை பார்த்து உங்களுடைய தொண்டர்கள் உங்களுடைய ரசிகர்கள் நீங்கள் சொல்கிறத கேட்க மாட்டேறீங்க, நீங்கள் சொல்கிறத கேட்டால் தான் அவங்க தொண்டர்கள், நீங்கள் வந்து ஏன் உங்களால் சொல்ல முடியாதுங்களா? உயரமான பில்டிங்கில் ஏறுறாங்க, அட்டை கொட்டாய் மேலே ஏறுறாங்க, மின் கம்பங்கள் மேலே ஏறுறாங்க, கர்ப்பிணி பெண்கள் வயதானவர்கள் வர முடியாதுன்னு நீங்கள் சொல்லவே மாட்டேங்கிறீங்க, உங்களுடைய பேச்சே கேட்க மாட்டேங்கிறாங்க, நீங்கள் சொல்லவும் மாட்டேங்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி நீதிபதிகள் வந்து கேள்வி எழுப்பியிருக்காங்க. தாவேக்காவால் பார்த்தீங்கன்னா பொது சொத்துக்கு சேதம் ஏற்பட்டிருக்கீங்களா, இதுக்கு முன்னாடி ஏற்பட்ட சேதத்திற்கும் இதுக்கப்புறம் எங்களுக்கு கூட்டம் நடக்கும், சனிக்கிழமை சனிக்கிழமை நிறைய கூட்டம் நடக்கும் போது அதுக்கப்புறமும் நிறைய எவ்வளவு சேதம் ஏற்படுதோ அனைத்தையும் தவெக இருந்து ஃபைனாக வசூலிக்கணும் காவல்துறை. ஒருவேளை காவல்துறை வசூலிக்க தவறினால் நீதிமன்றம் தலையிட்டு அந்த ஃபைனை வசூலிக்க வேண்டியது இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீதிபதி சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தவெக வந்து ரசிகர்களாகிய தொண்டர்கள் கிட்டத்தட்ட ஒரு பத்து விதிமுறைகளுக்கு மேலே விதிச்சிருக்காங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா, பதாகை வைக்கக்கூடாது, வண்டி அவராத விஜய் வராருங்க இல்லைங்களா அந்த பஸ்ஸு அதை பின்தொடர்ந்து வரக்கூடாது, அப்புறம் வளைய வடிவிலான அந்த பதாகை வைக்கிறது, ஏறக்கூடாது இறங்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட ஒரு பத்து கர்ப்பிணி பெண்கள் வயதானவர்கள் வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பத்து அறிவுரைகள் வந்து தவெக கட்சி விஜய் அவர்கள் அறிக்கை வெளியிடல, தவெக கட்சி வந்து அறி அந்த அறிவுரைகளை வெளியிட்டிருக்கு. இதுக்கு பிறகுதான் நாகை கூட்டம் நடக்கும் போது நான் முதல்ல சொன்ன மாதிரி இந்த வீடியோ அப்லோட் ஆகும்போது நாகை கூட்டம் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத அதுக்கப்புறமா வீடியோவை போடலாம். பத்து அறிவுரையில் ஒரு ஒரு அறிவுரை பார்த்தீங்கன்னா அதை நான் சொல்ல மறந்துட்டு சொல்கிறேன் பாருங்க. பிறர் மனதை புண்படுத்தும் வகையில் பேசுவதோ செய்வதோ ஏதாவது செயல்களை புண்படுத்தும் செயல்கள் செய்வதோ மிகப்பெரிய தவறு. அது போல் வந்து தவெக ரசிகர்களாகிய தொண்டர்கள் யாரும் செய்யாதீங்க அப்படிங்கிற மாரி தவெக கட்சி சொல்லியிருக்கு. என்ன செய்கிறாங்க நாகை கூட்டத்தில் அப்படிங்கிறத பொறுத்து இருந்து தான் பார்க்கணும், பார்ப்போம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா திமுக. இப்போ தவெக புதிய கட்சி, நான் போன வீடியோ கூட சொல்லியிருந்தேன், திரைக்கவர்ச்சினால கூட்டம் கூடுதுன்னு. இதுலேயே ஒன்று கூட்டம் கூடி அவங்க வெயிட்டு காமிக்கிறாங்க. அவங்களும் வெயிட்டு காமிக்கும் போது நாமளும் ஒரு பொதுக்கூட்டத்தை கூட்டி நாமளும் ஒரு பெரிய வெயிட்டை காமிச்சிருந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு கரூரில் ஒரு பொதுக்கூட்டம், முப்பெரும் விழான்னு சொல்லிட்டு ஒரு பொதுக்கூட்டம். அங்கே பார்த்தீங்கன்னா நம்ம ஐயா செந்தில் பாலாஜி அவர்கள் அங்கே பொழந்து காட்டுவார்னு எல்லாத்துக்குமே நம்ம எல்லாத்துக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை லட்சம் சேர் மேலே அந்த இதெல்லாம் அமைச்சு மேடையை அமைச்சு ஒரு ஒன்றரை ஒன்றரை லட்சம் இருக்கை மேலே அமைச்சிட்டாங்க. ஒரு இருக்கைக்கு ஒரு பிஸ்கெட் பாக்கெட்டு, ஒரு வாட்டர் பாக்கெட்டு, மிச்சர் பாக்கெட்டு, அப்படி என்ன என்னமோ ஒரு சில ஸ்நாக்ஸ்லாம் வச்சு ஒன்றரை லட்சம் இருக்கைகளுக்கு இதெல்லாம் வச்சுட்டாங்க. கூட்டம் கூடுனுச்சா அப்படின்னு கேட்டிங்கன்னா கூடுனுச்சு. கிட்டத்தட்ட மினி ஆட்டோ, டிராக்டர்னு சொல்லிட்டு ஒரு ஆயிரம் வாகனங்களுக்கு மேலே எப்படி பார்த்தாலும் திமுக காசு கொடுக்காத கூட்டம் கூட்டியிருக்காது. அதுவும் அது பார்த்தீங்கன்னா அந்த ஏரியா பார்த்தீங்கன்னா ஐயா செந்தில் பாலாஜி அவர்களோட கோட்டை அப்படிங்கிறதுனால எப்படி பார்த்தாலும் அங்கே சுற்று வட்டாத ஒரு சரௌண்டிங்கில் இருக்க ஒரு முப்பது நாற்பது கிலோமீட்டர் சரௌண்டிங் எல்லாம் அனைவரையும் காசு கொடுத்து கூட்டிகிட்டு வந்திருப்பார். எவ்வளோ கொடுத்தாங்களோ என்ன கொடுத்தாங்களோ நாமளா பார்த்தோம், கொடுத்து கூட்டிகிட்டு வந்திருப்பாங்க. கூட்டிகிட்டு வந்து அங்கே அமர வச்சதுக்கப்புறம் என்ன நடந்துருச்சுன்னா மழை வந்துருச்சு. வருண பகவான் அவங்க பொதுக்கூட்டத்துக்கு வழி விடலை முப்பெரும் விழாவுக்கு. இங்கே வந்து இவருங்க பேசிகிட்டு இருக்காங்க மேடையில். மக்கள்லாம் என்ன பண்ணிட்டாங்க, நீ கொடுத்த காசு கொண்டு போய் நான் ஹாஸ்பிட்டலில் தான்டா கொடுக்கணும், நான் எங்கடாப்பா சாமி உட்காந்து மழையில் நனைஞ்சு காய்ச்சல் வந்து அதை பண்ணுதுன்னு சொல்லிட்டு கிளம்பிட்டான். அவன் கிளம்பிட்டான். அந்த மைதானமே எனக்கு தெரிஞ்சு வெறிச்சோடி கிடந்துச்சு. இதில் இப்படி இருக்கும்போது இவங்க இந்த தோல்வி முடிஞ்சிருச்சு. இந்த முப்பெரும் விழா மிகப்பெரிய தோல்வியில் முடிஞ்சிருச்சு. கூட்டங்கள் கூடலை. இவங்க தெரிஞ்சுக்கிட்டு இன்ஸ்டாகிராம் இன்ஃப்ளூயன்சர்ஸ்கிட்ட காசு கொடுத்து ஒரே டைலாக் எழுதி கொடுத்துருக்காங்க. ஒரு நான் பேசிட்டு இருக்கல பாருங்க, ஒரு வீடியோ ஒன்று போடுறேன், அந்த வீடியோ பாருங்களேன். ஒரே மாதிரி டைலாக் எழுதி கொடுத்துருக்காங்க. எத்தனை பேர் பேசுகிறாங்க. அந்த வீடியோ கொஞ்சம் பார்த்துட்டு வாங்க.
கரூர்ல ஒரு தரமான சம்பவம் நடந்திருக்கு. அது என்னன்னு தானே கேக்குறீங்க? ஒரு லட்சம் சேர் போட்டு கூட மக்களுக்கு நிக்க கூட இடம் இல்லாம ஒன்றரை லட்சம் பேர் வெளியே வெயிட் பண்ணி.
கரூர்ல ஒரு தரமான சம்பவம் நடந்திருக்கு. என்னன்னு தானே கேக்குறீங்க? ஒரு லட்சம் சேர் போட்டோம், இடமே இல்லாம ஒன்றரை லட்சம் பேர் வெளியே நின்று தமிழ்நாடு தலைகுனிய மாட்டோம்னு சொல்லி எல்லாம்
பெரிய ஒரு சம்பவம் நடந்திருக்குங்க. அதுதான் ஒரு லட்சம் சேர் போட்டு இடம் பத்தாம ஒன்றரை லட்சம் மேல மக்கள் வந்து
ஒன்னா.
ஐயோ, இப்படி ஒரு விழாவா? நான் ஆடி போயிட்டேங்க.
நம்ம கரூர்ல தரமான சம்பவம் ஒண்ணு நடந்திருக்கு. என்னன்னு கேக்குறீங்களா? ஒரு லட்சம் சேர் போட்டும் கிரவுண்டுக்கு வெளியே ஒன்றரை லட்சம் பேரு தமிழ்நாட்டை தலைகுனிய விட மாட்டோம்னு சபதம் எடுத்திருக்காங்க.
கரூர்ல ஒரு பயங்கரமான சம்பவம் நடந்திருக்குங்க. என்னன்னு கேக்குறீங்களா?
பிரச்சனை.
கரூர்லயே தரமான சம்பவம் ஒண்ணு நடந்திருக்கு. என்னன்னு கேக்குறீங்களா?
ஒரு லட்சம் பேருக்கு சேர் போட்டு இடம் இல்லாம ஒன்றரை லட்சம் பேர் ஒண்ணா கூடி கரூர்ல ஒரு தரமான சம்பவம் நடந்திருக்கு. அது என்னன்னு கேக்குறீங்க? கரூர்ல மிகப்பெரிய சம்பவம் நடந்திருக்கு.
கரூர்ல ஒரு பயங்கரமான ஒரு சம்பவம் நடந்திருக்கு. கரூர்ல ஒரு தரமான சம்பவம் நடந்திருக்கு. என்னன்னு கேக்குறீங்களா?
ஒரு லட்சம் சேர் போட்டு கூட மக்களுக்கு நிக்க கூட இடம் இல்லாம அந்த ஒரு லட்சம் சேர் போட்டு இடம் பத்தாம ஒரு லட்சம் பேர் மக்கள் வந்து கிரவுண்டுக்குள்ளே
ஒரு லட்சம் சேர் போட்டோம் ஒன்றரை லட்சத்துக்கு மேற்பட்டவங்க கிரவுண்டுக்கு வெளியே நம்ம தமிழ்நாட்டை தலைகுனி ஒரு லட்சம் பேர் உட்கார சேர் போட்டு இடம் இல்லாம கிரவுண்டுக்கு வெளியே ஒன்றரை லட்சம் பேர் ஒண்ணு சேர்ந்து தமிழ்நாடு எப்பவுமே அடக்குமுறைக்கு எதிராக தான் இருக்கும்.
தமிழ்நாடு எப்பவுமே அடக்குமுறைக்கு எதிராக தான் இருக்கும்.
தமிழ்நாடு எப்பவுமே அடக்குமுறைக்கு எதிராக தான் இருக்கும். நம்ம தமிழ்நாடு எப்பவுமே அடக்குமுறைக்கு எதிராக தான் இருக்கும். தமிழ்நாடு எப்பவுமே அடக்குமுறைக்கு எதிராக தான் இருக்கும்.
ஐயோ, இப்படி ஒரு விழாவா? நானே ஆடி போயிட்டேங்க. கரூர் மாவட்டத்துல திமுக விழா பார்த்தா வேற லெவல்ல பண்ணிருந்தாங்க. விழா தொடங்குறதுக்கு முன்னாடி இருந்தே மக்கள் புட்டுல இருந்து கிளம்புனா ஈசல் மாதிரி கூட்டம் கூட்டமா வந்து கிளம்பிட்டாங்க. வேற லெவல்ல பண்ணிருந்தாங்க. அந்த விழா வந்து ஆரம்பிக்கிற மாதிரி மக்கள் அந்த புட்டுக்குள்ள இருந்து கிளம்புன ஈசல் மாதிரி சரியான கூட்டம். அதுவும் இல்லாம
உள்ள என்னமோ பிரமாதமா பேசுன. இந்த பொழப்பு பொழைக்கிறதுக்கு எங்காவது எச்சி தொட்டில போய் படுத்துங்கடா. என்ன அந்த நைன்.
அந்த வீடியோ பார்த்தீங்களா? அந்த வீடியோவில் பா பேசுகிறவங்கெல்லாம் வயசு கம்மியாக தான் இருக்கும், இளைஞர்கள் தான். காசுக்கோசரம் எதனாலும் பேசுவீங்களாடா அப்படிங்கிற மாரி எனக்கு தோணுச்சு. படிச்சிருப்பாங்க, திமுக மேலே மக்கள் எவ்வளோ அதிருப்தியில் இருப்பாங்கன்னு தெரியும். அவங்களுக்கு என்ன இன்ஃப்ளூயன்சர்ஸ் பேசுகிறதுக்கு என்ன? நடுத்தர மக்களாகிய நாம் தானே கஷ்டப்படுறோம். என்ன அது ஒன்றரை லட்சம் சேரை வந்து நம்பியும் ஒன்றரை லட்சம் பேர் கிரவுண்டில் வெளியே நின்னான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அந்த கூட்டத்தை நான் பார்த்த அவன் செய்தி டிவி, அவங்களுடைய இந்த திமுகவோட செய்தி டிவிலேயே ஒழுங்காக போடலைங்க. மிகப்பெரிய தோல்வியில் போய் முடிஞ்சிருச்சு அந்த முப்பெரும் விழா. என்னத்தை அவங்க இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி, அதை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணதை விடுங்க, அந்த இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண ஒரு அக்கா போய் சேரெல்லாம் தூக்கிட்டு போகல, கிரீஸ் எல்லாம் ஒன்றும் தடவலை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. யோ என்னம்மா நீ படிச்சியா இல்லை பன்னிமைக்கு போனியா நீலாம்? ஃபூ, என்னடா நடக்குது? சேரை தூக்கிட்டு போகல, அதை தூக்கிட்டு போகலன்னு அங்கே போய் சொல்லிட்டு ஒரு கூட்டம் கூடலன்னு சொல்லலை நீ. எனக்கு ஒரு பத்து பேர் வந்திருக்க மாட்டான், காசு கொடுக்காத கூட்டியிருந்தா. வந்தவன் மழை வந்துருச்சு, கிளம்பிட்டான் கிளம்பிட்டான். இது தெரியாமல் உங்க இன்ஃப்ளூயன்சர்ஸுக்கு அவங்க காசு கொடுத்து பேச வச்சதில்ல. இப்போ ஒரு பத்து பேர்த்துட்டு காசு கொடுத்து பேச வைக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க, பத்து பேரும் பத்து டைலாக் எழுதி கொடுத்துருக்கலாம். ஒரே டைலாக்குங்க. ஒன்றரை லட்சம் பேர் கொண்டாங்க, வெளியே ஒன்றரை லட்சம் பேர் நின்னாங்க. ஒன்றரை லட்சம் பேர் ஆ ஒரு ஒன்றரை லட்சம் பேர் சே இருக்கையில் இருந்தாங்க, ஒன்றரை லட்சம் பேர் நின்றுக்கிட்டு இருந்தாங்க. ஓ எதையாவது நான் அது ஐயா ஸ்டாலின் அவர்கள் வந்து பேசும்போது, இப்போ வந்து ஜேர்னலிஸ்ட் இருப்பாங்க இல்லையா, பத்திரிகையாளர், மூத்த பத்திரிகையாளர், மூத்த ஜேர்னலிஸ்ட்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அவங்களாம் சொல்லுவாங்க மிகப்பெரிய வெற்றி அடைந்தது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இதுமாரி ஏதோ ஒரு விழா நடந்து, மாநாடோ விழாவோ நடந்து முடிஞ்சால் சொல்லுவாங்க. வந்து பார்த்தாரு, இங்கே ஒன்றும் இல்லை, நம்ம மயன் பேசுகிறான் யாரும் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிக்கிட்டவரு இவ்வளோ பெரிய முப்பெரும் விழாவே இந்த தமிழ்நாட்டில், உலகத்தில், இந்தியாவிலே நடக்குதுல அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டார். இந்தியாவிலே இதுமாரி முப்பெரும் விழா நடந்ததில்ல அப்படின்னு அவரே சொல்லிக்கிட்டார். திடீர்னு பார்த்தீங்கன்னா ஜேர்னலிஸ்ட் ஆகிட்டா அப்படி தலைவர் நம்ம ஐயா தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள். மிகப்பெரிய அந்த முப்பெரும் விழா வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய தோல்வியில் முடிஞ்சுது அப்படின்னு சொல்லி சொல்லணும். உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறதையும் சொல்லுங்கள். அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த தவெக ரசிகர்களாகிய தொண்டர்களுக்கு நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன் கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் பின்பற்றி நாகை கூட்டம் எப்படி நடக்குது அப்படிங்கிறதையும் பொறுத்திருந்து பார்ப்போம். நடந்து முடிஞ்சோட்டி அதுக்கும் ஒரு வீடியோ நம்ம ஷார்ட்ஸாக போடுவோம், பார்ப்போம் அப்படிங்கிறத சொல்லிக்கிறேன். உங்களுடைய கருத்து என்ன? நம்ம தவெக அறிவுரை சொன்னதா அதெல்லாம் விட்டுருங்க, அது ஒரு பக்கம், அது ஒன்று இது இருக்கட்டும். இந்த முப்பெரும் விழாவை பற்றி இந்த இன்ஃப்ளூயன்சர்ஸ் நீங்கள் இன்ஸ்டாகிராமில் கண்டிப்பாக பார்த்துருப்பீங்க. அதை பற்றி என்ன கருத்து, உங்களுடைய கருத்தை, உங்களுடைய பொன்னான கருத்தை கீழே கமெண்ட்ஸாக சொல்லுங்கள். எரிச்ச மயிரை கலப்புறான், படித்தவனாடா நீங்களா? சே.